Hi guys, welcome to Muppadai Training Academy. So நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஏன் சார் S I result வெளியானதை பற்றி அதுக்கப்புறம் பேசவே இல்லை, கட் ஆஃப் பற்றி வீடியோ போட்டீங்க, அதில் நீங்கள் சொன்ன நீங்கள் சொன்ன மாதிரிலாம் வரல, அதுக்கப்புறம் ஏன் அதை பற்றி நான் மறந்துட்டீங்க, ஏன் அதுக்கப்புறம் உங்களுக்கு போடுறதுக்கே இது இல்லையா, அந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸ்லையும் கேட்டீங்க. ஸோ நிறைய பேர் அதெல்லாம் உங்கள் ஒரு சில பேர் மட்டும் சப்போர்ட்டும் பண்ணியிருந்தீங்க. சார் சொன்னது வரலன்னா நீங்கள் என்ன சார் காடா சார், அது ஏதோ நீங்கள் சொன்னீங்க போர்டு ஒரு கட் ஆஃப் வச்சுட்டாங்க, அதனால் அது வர முடியாமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார், அதுக்காக நீங்கள் எங்கள் வீடியோ போடாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மா எஸ்ஐக்கு ஃபிசிக்கலுக்கு நான் சொன்னேன் வீடியோ போட சொல்லி வீடியோ போட்டேன். அது அதுவே நான் என்ன டேரெக்டாக வந்து போட்டேன், வாய்ஸ் தான்மா கொடுத்தேன். ஸோ எதுக்குன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. ஏன்னா ரிசல்ட் வந்த அன்னைக்கு எனக்கு டக்குன்னு சொல்ல தெரியாதா? ஆல்ரெடி நான் என் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததை நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அதனால நான் வந்து கொஞ்சம் வீடியோஸ் வந்து எனக்கு அதனால தான் ட்ராப் ஆகுது. காலையில் காஃபி வித் ஹரிஷ்னே சொல்லியிருந்தேன், நான் ஒரு வீடியோலேயே ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ எனக்கு லாஸ்ட் வீக் செம்ம ஃபீவர், சிவியராக ஃபீவர் இருந்ததுனால என்னால் வந்து நான் த்ரீ டு ஃபோர் டேஸ் வந்து நான் ஆஃபீஸ்க்கே வரல நான் ஆஃபீஸ்க்கே வரல. அப்படி இருக்கும்போது என்னால் எப்படி வீடியோ மேக் பண்ணி போட முடியும் லைவ்ல வந்து? அந்த ஃபிசிக்கல் வீடியோ கூட சரி டேட் ரிலீஸ் ஆயிடுச்சு, பசங்க என்ன பண்ணுவாங்க, அட்லீஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, வீட்டில இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருப்பேனே தவிர எல்லாரும் உங்க அகாடமிக் சேரணும்னு சொல்றீங்களா? மா நான் கட் ஆஃப் வீடியோ போடும் போது கூட என்ன சொல்லியிருப்பேன்னா, மா ஐம்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தி எட்டுன்னு நான் சொன்னேன். நான் மறுக்கல, ஐம்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தெட்டுக்குள்ள கட் ஆஃப் வரும்னு சொன்னேன். நான் என்ன ஒரு வார்த்தை கொடுத்தேன், பிசிக்கலுக்கு வந்து இப்பே சேர்ந்துருங்க, இப்பே ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. நான் என்ன சொன்னேன்னா, இந்த கட் ஆஃப் வருமான்னு தயக்கத்தில் இருக்கவங்க கூட வீட்டில் டெய்லியுமே ஓடுங்க, உடம்புக்கு நல்லதுதான். அது பிசிக்கல் திடீர்னு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, இருபது நாள்ல பிசிக்கல் கூப்பிட்டா இப்பத்துலேருந்தே அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி வைங்கன்னு தான் நான் சொன்னேனே தவிர நான் வந்து ஜாயின் பண்ணுங்கலாம் அவங்கள சொன்னேன். இப்போ கூட அதுதான் சொன்னேன். அன்னைக்கு ரிலீஸ் ஆகும்போது கூட மா சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, என்னைக்கு வேணா பிசிக்கல் வந்துருச்சு, மெமோ வந்துருச்சு, சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சரி நம்ம தரப்புல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கணுமே, நான் அன்னைக்கு காலையில எழுந்து அதையும் கொடுத்தேன். கட் ஆஃப் பத்தி போடக்கூடாதுன்னு இல்லை, கட் ஆஃப் வந்தது அதிகம் தான். இது வந்து ரியலா போன முறையை விட யாருமே எதிர்பார்க்கல. ஏன் நாங்கன்னு மட்டும் இல்லை, எல்லா இன்ஸ்டிடியூஷன்ல எங்களை விட கம்மியாலாம் கூட சில இன்ஸ்டிடியூஷன் சொன்னாங்க, எதுவுமே வந்துச்சு சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க ஐம்பத்தில ஒண்ணுல இருந்து ஐம்பத்தி மூணுலாம் கூட சொன்னாங்க, அதெல்லாம் வந்துச்சு, வரல இல்லை. ஸோ கட் ஆஃப் யாருமே எதிர்பார்க்காத ஒண்ணு. இன்னொரு என்னன்னா, இதுல நிறைய பேர் ஆப்சண்டா அடுத்து கூப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதையும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா கூப்பிட மாட்டாங்க. ஆப்சன்ட்டே ஆனாலும் அவங்களுக்கு தேவை எழுநூறு பேர். கடைசி ரவுண்ட்ல எழுநூறு பேர் வந்தா கூட அவங்களுக்கே போஸ்டிங் போட்டு போயிட்டே இருப்பாங்களே தவிர, அவங்க பத்தலைன்னா அதை பேக்லாக்ல சேர்த்துருவாங்களே தவிர இன்னொரு ரிசல்ட் ரிவைஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. அதனால அதெல்லாம் ஹோப் வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு இது பண்ணிட்டு இருக்காத, அடுத்த எக்ஸாமுக்கு ஃபோக்கஸ் பண்ணி திருப்பியும் தாலுக்கு எஸ்ஐ வரும், ஓகேவா? அதுக்கேற்ற மாதிரி படிக்க ஆரம்பிங்க ஃபர்ஸ்ட்.
இதில் விட்டவங்கலாம் வெறி கொண்டு அதில் இறங்குவாங்க. அதனால் நீங்கள் அதெல்லாம் படிக்க ஆரம்பிங்க. திருப்பியும் எதையுமே பாதர் பண்ணிக்காம படிக்க ஆரம்பிங்க. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு காரணத்துக்காக தான் நான் போடாமல் இருந்ததே அந்த மூணு நாள். இப்போ கூட இன்னைக்கு தான் நான் ஆஃபீஸே வந்தேன். ஆக்சுவலாக இன்னைக்கு வந்துட்டு சரி இது கேட்டிங்களேன்றதுனால தான் போடணும்னுட்டு, ஓகேவா? ஸோ இதுக்கு முப்படையில் கூட நான் என்னுடைய கிளாஸஸே கூட ட்ராப் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நாள் போகாம தான் இருந்தேன். அதுக்கப்புறமா தான் போய் எடுத்தேனே. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கும் சிவிய எல்லா மா எனக்கும் உடம்பு தான்மா, இரும்பு இல்லை. நான் உடனே நீங்கள் சொன்னேன்றதுனால உடனே நான் பண்ணிட்டு கொடுத்துருக்க முடியுது. ஸோ உடனே வீடியோ பண்ணி கொடுக்கறதுக்கு, ஓகேவா? ஸோ அதாவது ஒவ்வொருத்தர் அந்த சுச்சுவேஷன் அன்னைக்கு அவங்களுக்கு அன்னைக்கு அவங்களுக்கு உடம்பு எப்படி இருக்குன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இதை வெளிப்படையாக சொல்லணும்னு எனக்கு அவசியமே இல்லை. இத்தனை நாள் இந்த ரெண்டு நாள் காஃபி வித் ஹரிஷ் கூட நான் அன்னைக்கு ஃபீவரில் தான் எடுத்து கொடுத்துட்டே போனேன். சரி அந்த வாரத்தில் சொன்னதை காப்பாற்றணுமே அப்படின்ட்டு. ஆனால் இவ்வளோவும் நீங்கள் வந்து பேசுறீங்க பாருங்க, அந்த வார்த்தைகள் வந்து கொஞ்சமாவது பார்த்து பேசுங்க ஆக்சுவலி, ஓகேவா? ஸோ அது எல்லாரையுமே ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் நீங்கள் பேசுறது. என்ன ரீசன்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு சொன்னா கூட பரவாயில்ல. இன்னைக்கு மேலே சைலண்டாகவே இருக்கி என்ன பண்ற அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. ஓகே, அதுலேயும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. சப்போர்ட் பண்ண சப்போர்ட்டர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks, ஓகேவா? ஸோ புரிஞ்சுக்கிட்டு பேசினா நல்லா இருக்கும் நான் நினச்சிட்டு தான் இந்த வீடியோவே போட்டேன். ஸோ ஃபிசிக்கல் ரெடி ஆகிறவங்க என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணுன்றதை நான் அடுத்த வாரம் போல ஒரு வீடியோ போடுறேன். சர்டிஃபிகேட்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். ஸோ ஃபிசிக்கலும் டேட் வந்துருச்சு. நல்லபடியாக வீட்டிலேருந்து உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணி கடைசி இருபது நாள் கை கால்லாம் எதுவும் இது பண்ணிக்காம டேமேஜ் பண்ணிக்காம பொறுமையாக பண்ணுங்க. வரலன்னா கூட பரவாயில்ல, ஆனால் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறன்ற பேரில் ரிஸ்க் எடுத்துடாதீங்க. ஏன்னா இது டிஸ்குவாலிஃபை ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை இந்த முறை. ஏன்னா அடுத்தடுத்த ரவுண்டுன்னு கேரி ஓவர் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் ரோப் ஏற வரலையா முடிஞ்ச வரையும் ஏறிப்பார். அதுக்குன்னு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி உனக்கு எதனா ஒரு இது பண்ணிக்காத. ஏன்னா இது வாழ்க்கை. ஏன்னா அடுத்த ரெண்டு ரவுண்டுமே கூட உன்னை தலைகீழாக திருப்பி விடும். அதுக்கேற்ற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி உட்காந்துட்டு இருங்க, ஓகேவா? ஸோ ஓவர் ரிஸ்க் எடுத்துக்காதீங்க ஃபைனல் ஸ்டேஜில், ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.